ஏங்க என்ன இன்னும் வீட்டுக்கு ஆள் வர காணோம்? நேத்துக்கு வேலையை முடிஞ்சு சம்பளமும் போட்டிருப்பாங்கல்ல, என்ன பண்றீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, சம்பளம் வாங்கிட்டேன்.
ஆ
அதான் பிள்ளை நிறையா பேர் இருக்காங்களாப்பா, அந்த பொரிச்ச சிக்கன் வாங்குறதுக்காண்டி கடை நிற்கிறப்பா.
இங்க இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் வாங்க வேணாம், நாளை கறி எடுத்துக்கலாம். நான் இப்ப சமைச்சிட்டேன், அதை சாப்பிட்டா போதும், இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்குறோம். நீங்க எதுவும் வாங்க வேணாம்.
அதுக்குள்ள கூட்டி தங்கச்சி பிள்ளை வேறு ஆசையாக கேட்டுச்சு, அதுக்கு தான்ப்பா வாங்க வந்திருக்கேன்.
சொன்னா கேட்க மாட்டீங்களா? நீங்க எதுவும் வாங்காதீங்கங்க, முத வீட்டுக்கு வாங்க. முத இப்பதான் வர்றீங்களாங்க?
ஆமாப்பா. நம்ம பிள்ளைகள்லாம் சாப்பிட்டாங்களா?
இல்லைங்க, இன்னும் சாப்பிடல.
ஏய் நில்லு, எதுக்கு அவசரமா சட்டைக்கு பைக்கில் காசு எடுத்து போறா?
ஊர்ல இருந்து உங்க தங்கச்சி தங்கச்சி பிள்ளை எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, நீங்க பாட்டுக்குள்ள அவங்க பார்த்தது காசை வாரி வழங்கிட்டா நான் என்ன பண்றது? அதுக்குத்தான்.
குட்டி, எதுக்கு தான் உனக்கு இப்படி புத்தி போகுதா?
போங்க போங்க.
என்ன திருத்தவே முடியாது. என்னப்பா துணிலாம் பையில எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா?
ஆமாண்ணே, ஊருக்கு கிளம்பிட்டோம்ண்ணே.
ஊர் கிளம்பிட்டீங்களா? ஏன் பண்ண 2 நாள் இருந்து போறதானம்மா?
இல்லண்ணே, பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, அதான் கிளம்பிட்டோம். நீ என்ன அடுத்து பரீட்சை லீவ் விட்டுருவாங்களே, அப்ப வந்து ஒரு 4 நாளைக்கு இருக்கும்.
சரிப்பா, இருப்பா ஒரு நிமிஷம். குட்டி குட்டி
என்னங்க
ஒரு 500 தான் கொடுப்பான்.
என்கிட்டலாம் காசு கிடையாதுங்க.
அப்பா நேத்தானப்பா நைட்டு சம்பளம் கொண்டாந்து கொடுத்தேன்.
ஏங்க நானே ஒரு செயினை திருப்பணும், அதுக்கே காசு பத்தாதுன்னு இருக்கிறேன், காசு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. போங்க பேசாம.
ஏண்டி இதே உங்க அக்கா தங்கச்சி உங்க அம்மா அப்பா கேட்டா மட்டும் கணக்கு கணக்காம அள்ளி கொடுக்குற. என் தங்கச்சி பா ஊருக்கு போகுது, அந்த பச்சை பிள்ளை கையில காசு கொடுக்குற கேட்டா வந்து இவ்வளவு பேச்சு பேசுற. நீ எல்லாம் என்ன சென்மமா, எப்பதான் திருந்த போறியோ?
அண்ணே, எனக்காக நீங்க ரெண்டு பேரும் எதுக்குண்ணே சண்டை போடுறீங்க? நான் ஊருக்கு போறதுக்கு செலவுக்கெல்லாம் காசு வச்சிருக்கேனே, எனக்கு காசு வேண்டாண்ணே.
ஆமா, நீ வந்தாலே எங்களுக்குள்ள சண்டை இழுத்து விடுறதான் வேலையா இருக்கு உனக்கு.
எதுக்கு அண்ணே இப்படி பேசுறீங்க? நான் அப்படி எத்தனை தடவை ஊருக்கு வந்து உங்க ரெண்டு பேருக்கு நான் சண்டை இழுத்து விடுறேன்? இந்த சண்டை இழுத்து விடுறது, கோல் முட்டி விடுறது, அந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாது அண்ணே. நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பேசுறீங்க. அன்னைக்கு உங்க அம்மாவும் உங்க அக்காவும் வீட்டுக்கு வந்து செலவுக்கு காசு இல்லைன்னு கேட்கவும் 500 1000 தூக்கி தூக்கி கொடுக்குறீங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? அன்னைக்கு என்னன்னா உங்க அம்மாக்கு முடியலன்னே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா தூக்கிட்டு அலையுறீங்க. இதே எங்க அம்மாக்கு முடியலைன்னா ஒரு வார்த்தை என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க இங்க வரவே கூடாது. அப்படியே வந்துட்டாலும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாளுக்கும் அது பிடிக்கவே மாட்டேங்குது. என்ன பாருங்க அண்ணி, நாங்க ஒன்னும் உங்ககிட்ட இருக்கிற காசு பணத்துக்கு ஆசைப்பட்டெல்லாம் இங்க ஒன்னும் வர கிடையாது. 1000 தான் இருந்தாலும் இது என் கூட பிறந்த பொறப்பண்ணி, அந்த கூட பிறந்த பாசத்துக்காகவும் அந்த உறவுக்காகவும் தான் நாங்க வந்து போய்கிட்டு இருக்கோம். அண்ணி, ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீடு நாங்க பிறந்து வளர்ந்த வீடு. இங்க நாங்க வந்து போறத நீங்க மட்டும் இல்ல, யாரு நினைச்சாலும் தடுக்க முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க.
வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா?